ஏன்னா சனி வந்து நம்மளை ஒரு மனிதனுக்கு வந்து பார்க்கும்போது என்னென்ன கெடுப்பாருன்னா, வேலை கெடுப்பார், நோய் நொடி கொடுப்பாரு, கடன் பிரச்சனை கொடுப்பாரு, நிம்மதி எடுத்துருவார். ரெண்டாவது அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி போக முடியாது. இது எல்லாமே லாக் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட இது அஞ்சுமே உங்களுக்கு நடந்திருக்கும். இது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா இப்போ கடந்து வந்துட்டீங்க. நவம்பர் இருபத்தெட்டுக்கு மேலே இதெல்லாம் கடந்துருவீங்க. அப்போ கடந்து வந்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷத்துக்கு அடுத்தது சனி வக்கரமாகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தலைக்கு வர்றது தலப்பா கூட போன மாதிரி, சரிங்களா? அதனால் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இன்றைக்கி கடகராசி அப்படின்னா நண்டு, கடகம்னா நண்டு. இதுக்கு தான் முன்னோர்கள் வார்த்தை சொல்லுவாங்க, நண்டு தின்னு கொழுத்து போச்சுன்னா வங்கல் இருக்காதுன்னு. இதுக்கு அதாவது அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம கையில் நாலு ரூபாய் இருந்தால் நம்ம கம்முன்னு இருக்க மாட்டோம். யாருக்காவது ஒன்று கூப்பிட்டு கொடுத்துருவோம். அது வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஜாமீன் இழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு வந்து கரெக்டாக உதவி செய்கிறது, மற்றவங்ககிட்ட வாங்கி ஒரு இடத்துல கொடுத்துருக்கிறது, அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க கட்ட மாட்டாங்க வட்டி, நீங்கள் தான் கட்டி ஆகணும். எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, சனி வக்கர நிவர்த்தி கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது. நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ நிவர்த்தி அடையக்கூடிய எந்த காலகட்டத்தில் காலபுருஷ தத்துவத்துப்படி, அதாவது நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி எவ்வாறு இருக்க போகுது. நிகழும் மங்களகரமான விசுவ வசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பதினஞ்சுக்கு சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்தில், பூருட்டாதி நட்சத்திரத்தில் இன்னைக்கு நான்காம் பாதத்தில், அதே குருவுடைய ராசியில் மீன ராசியில், குருவுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய ராசியில், அதாவது மீன ராசியில் முந்நூற்றி முப்பத்தி அதாவது ரெண்டு டிகிரியில தான் சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த சனி வக்கரம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம் பொதுவாகவே கடகராசிக்கு எப்படி இருக்குன்னா அற்புதமாக இருக்க போகுதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை உங்களுக்கு நல்லா இல்லை. சனி பகவான் என்னைக்கு வக்கரம் அடைஞ்சு பின்னாடி வந்தாரோ, ஏன்னா வக்கரம்னா முதல்ல என்ன ரிபேஸில் வர்றது, கிட்டத்தட்ட நூறுலேருந்து தொண்ணூத்தொம்பது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தஞ்சு ரிபேஸில் வர்றது தான் வக்கரம். அப்போ வந்து இயல்பு நிலையில்னா என்ன, நூறுலேருந்து நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சுன்றது இது இயல்பு நிலை. அப்போ வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார்னா, ஒரு கிரகம் இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ கிட்டத்தட்ட ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் சனி வந்து வக்கரத்தில் போனதுனால கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலம் கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் அப்படியே வச்சு செஞ்சுட்டார். அவ்வளோ பிரச்சனை. அதாவது இவ்வளோ இதுதான் பிரச்சனைலாம் சொல்ல முடியாது. வைரஸ் மாதிரி கிட்டத்தட்ட இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சால் சொல்யூஷன் தேடிக்கலாமே. பிரச்சனையே என்னன்னு தெரியாமலே உங்களுக்கு ஒரு நாலரை மாத காலம் சிரமப்பட்டுட்டீங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன், அதிதேவதை. நவகிரகத்திலேயே அதிதேவதை அழகு யாருன்னா சந்திரன் தான். அவங்க தான் உங்களுடைய ராசியாதிபதி சந்திரன். பொதுவாக பார்த்தோன்னா கடகராசி வந்து அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா நீர் ராசி. ஒரு ராசியில் வந்து அதிகபட்சமே ஒரு வந்து ரெண்டே கால் நாள் தான் இருப்பார். அவர் தான் சந்திரன். புரியுதுங்களா? ரெண்டே கால் நாளுக்குள்ளவர் தான் இந்த சந்திரன். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி சரம் ராசி, சரம் ராசி நீர் ராசின்னு சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடல் உறுப்பில் எந்த ராசிக்கு சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை சார்ந்தது இந்த சந்திரன் அப்படின்னா மார்பு பகுதி. பொதுவாகவே சந்திரன் அப்படின்னா மார்பு பகுதி கடகராசினாவே. அப்போ மேக்சிமம் பாருங்கள், கடகராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான ஒரு பிரச்சனை எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மார்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். அப்படி வ இருந்த பிரச்சனை எல்லாமே இப்போ மார்பு பிரச்சனை இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வக்ர நிவர்த்தி வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது. ஏன்னா நம்ம வந்து பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு உறுப்புகள் வச்சுருக்காரு. அப்படி பார்த்தோன்னா கடகராசி அப்படின்னாவே இந்த தொந்தரவு தான் அவங்களுக்கு எல்லாமே இப்போ சரியாகக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி பழமொழி சொல்லுவாங்க, குடலாத்த உளுந்தது தெரியாமல் கோடி ரூபாய் செலவு பண்ணாங்களாம். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ இதுக்கு மேலே ஓரளவுக்கு சரியாயிடும், நீங்கள் பயப்பட வேண்டாம். ஸ்கின் அலர்ஜி, ரெண்டாவது இந்த மாதிரி தொந்தரவுலாம் இருந்தால் கூட உங்களுக்கு இதுக்கு மேலே நல்லாயிடும். ஏன்னா சனி வந்து நம்மளை ஒரு மனிதனுக்கு வந்து பார்க்கும்போது என்னென்ன கெடுப்பாருன்னா வேலை கெடுப்பார், நோய் நொடி கொடுப்பாரு, கடன் பிரச்சனை கொடுப்பாரு, நிம்மதி எடுத்துருவார். ரெண்டாவது அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி போக முடியாது. இது எல்லாமே லாக் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட இது அஞ்சுமே உங்களுக்கு நடந்திருக்கும். இது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா இப்போ கடந்து வந்துட்டீங்க. நவம்பர் இருபத்தெட்டுக்கு மேலே இதெல்லாம் கடந்துருவீங்க. அப்போ கடந்து வந்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷத்துக்கு அடுத்தது சனி வக்கரமாகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தலைக்கு வர்றது தலப்பா கூட போன மாதிரி. சரிங்களா? அதனால் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா இன்றைக்கி கடகராசி அப்படின்னா நண்டு, கடகம்னா நண்டு. இதுக்கு தான் முன்னோர்கள் வார்த்தை சொல்லுவாங்க, நண்டு தின்னு கொழுத்து போச்சுன்னா வங்கல் இருக்காதுன்னு. இதுக்கு அதாவது அர்த்தம் என்ன அப்படின்னா நம்ம கையில் நாலு ரூபாய் இருந்தால் நம்ம கம்முன்னு இருக்க மாட்டோம். யாருக்காவது ஒன்று கூப்பிட்டு கொடுத்துருவோம். அது வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஜாமீன் இழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு வந்து கரெக்டாக உதவி செய்கிறது, மற்றவங்ககிட்ட வாங்கி ஒரு இடத்துல கொடுத்துருக்கிறது, அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க கட்ட மாட்டாங்க வட்டி, நீங்கள் தான் கட்டி ஆகணும். கிட்டத்தட்ட கடகராசி பொறுத்த வரைக்கும் பாலும் வெள்ளை, பால் டேர் வெள்ளை. பால் குடிச்சிடலாம், ஆனால் பால் டேர் குடிக்க முடியாதுல்ல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா நல்லது எது கெட்டது எது இது முதல்ல பிரித்து பழக கற்றுக்கோங்க. ஏன்னா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வேண்டி நீங்கள் உழைச்சவங்க விட மற்றவங்களுக்காக வேண்டி தான் நீங்கள் உழைச்சிட்டு இருக்கிறீங்க. அம்மா வேணும், அப்பா வேணும், அண்ணன் தம்பி வேணும், அக்கா தங்கச்சி வேணும், பொண்டாட்டி பிள்ளைங்க வேணும், குடும்பம் வேணும், சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் வேணும், நண்பர்கள் வேணும் அப்படின்னு மற்றவங்களுக்காக தான் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கிறீங்களே தவிர உங்களுக்காக வேண்டி ஒரு ரூபா கூட நீங்கள் சேர்த்து வச்சதோ எடுத்து வச்சதோ கண்டிப்பாக இல்லை. ஏன்னா கடகராசிக்காரங்க அப்படி நினச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ராஜா போல வாழ்ந்துருக்கலாம். சரிங்களா? பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நிலைமை என்னன்னா இந்த நாலரை மாதமாக அவ்வளோ சிரமப்பட்டுட்டீங்க. இதெல்லாமே உங்களுக்கு இது மாறப்போகுது. இந்த நிலைமை உங்களுக்கு மா மாறி உங்களுக்கு கரெக்டாக அடுத்த நிலை கண்டிப்பாக வரும்போது நான் சொன்ன மாதிரி இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நீங்கள் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். சரிங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட உங்களுக்கு பாக்கிய சனியாக இப்போ வராரு. உங்களுக்கு பாக்கிய சனி தான் இருந்தார். பாக்கிய சனியில தான் இன்னைக்கு சனி வக்கரம் அடைஞ்சார். அப்போ உங்களுக்கு பாக்கிய சனின்னா என்ன? ஒன்பதாம் இடம். குறிப்பாக இது வந்து தந்தையோட இடம், பாக்கியஸ்தானம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிதிருஸ்தானம். பிதிருஸ்தானம்னா அப்பா. பாக்கியஸ்தானம்னா இப்போ ஒரு வரன் நம்ம கேட்போம், ஐயா எனக்கு புத்திர பாக்கியம் உண்டா, திருமண பாக்கியம் உண்டா, அதாவது தொழில் செய்கிற பாக்கியம் உண்டா, வெளிநாடு போகிறதுக்கு பாக்கியம் கிடைக்குமா, என் குடும்பத்தோட சேர்றதுக்கு பாக்கியம் உண்டா, இது போல் எந்த அந்த பாக்கியம் அப்படின்ற வார்த்தை என்னன்னா, அதாவது அடுத்த கட்டத்துக்கு நம்ம அப்டேட் ஆகிறதுக்கு பேர் தான் இந்த பாக்கியம். அப்போ உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ கடகராசிக்காரங்க பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா பதினஞ்சு கோடி பேருக்கும் திருமணம் மட்டுமே எதிர்பார்ப்பாங்களான்னு பார்த்தா கிடையாது. அதே மாதிரி குழந்தை மட்டும் தான் எதிர்பார்ப்பாங்களான்னு கிடையாது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கரெக்டான்றது வந்து இந்த சனி வக்கர நிவர்த்தினால முதல்ல உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மனயோகம் உங்களுக்கு உண்டு. சொந்த வீட்டில் உக்காரணும், சொந்த வீட்டில் வாழணும், சொந்த வீடு கட்டிட்டு அது வித்துட்டு வந்து, இல்லை சொந்த வீடு கட்டி அது ஒரு இடத்துல இருக்குது, நாங்கள் ஒரு இடத்துல இருக்கிறோம், அதாவது எனக்கு சொந்த வீட்டில் உட்கார்றதுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்குமான்னு பார்த்தா உங்களுக்கு மண் சார்ந்த விஷயம் நிச்சயம் உங்களுக்கு நடந்தே தீரும். சொந்த வீடு வாங்குறதுக்கு அந்த பிராத்தம் உங்களுக்கு உண்டு. சொந்த மண், வீடு, அதாவது சொத்து, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து பாக்கிய சனியாக உங்களுக்கு வந்திருக்கிறதுனால மனயோகம் உண்டு. ரெண்டாவது முத புத்திரஸ்தானமெல்லாம் ரொம்ப சிம்பிள், ஈஸி, அதெல்லாம் சாதாரணமாக உங்களுக்கு கொடுத்துருவார். நிறைய நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது கல்யாணம் எனக்கு வந்து பார்த்துட்டேன்னா ஒரு புத்திர பாக்கியம் இல்லைங்க, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, நாலு வருஷம் ஆயிடுச்சு, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, இன்னும் பாக்கியம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். புத்திர பாக்கியம் பெருகும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கு, உங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கு. முதல்ல உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வர போறீங்க. இந்த அடுத்த ஒன்று ஒரு வருஷம் முடிகிறதுக்குள்ளார உங்களுக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் நிச்சயமாக சரியாயிடும், கடன் பிரச்சனை தீரும். அப்போ இதையெல்லாம் தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாகவே நீங்கள் எந்த கடவுள் கும்பிட்டா உங்களுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி பராசக்தியை வழிபடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆதி பராசக்தியை வழிபடுங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லா இருக்கும். ரெண்டாவது சனியுடைய தொல்லை இதுக்கு மேலே உங்களுக்கு இல்லை. அதனால் உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே நீங்கள் தொழிலில் சாதிப்பீங்க. அதாவது மண்மனை யோகமும் உங்களுக்கு உண்டு. திருமண தடைகள் அது உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலான விஷயம் அதெல்லாம். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தா அந்த திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தடையாக இருந்ததுன்னா அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்றது ஒரு தடவை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து கல்யாணம்ன்றது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியே இப்போ இந்த இப்போ நடந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது என்ன ரீசன் என்ன காரணன்றதை முதல்ல நம்ம பார்க்கணும், சரிங்களா? அப்போ இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கடகராசிக்காரங்க சாதிக்க போகிற பிறந்த ராசி.
கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். வாழ போகிறீங்க, நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? மொத்தத்தில் இந்த சனி வக்கர நிவர்த்தி அதாவது உங்களுக்குன்னே அடைஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்சு கொடுத்துருக்கிறார். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, நல்லா இருப்பீங்க. சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.